இன்றைக்கு உயிர்மை பதிப்பகத்தின் சார்பாக இங்கு வெளியிடப்படக்கூடிய 6 நூல்கள், சங்கர்தாஸ் அவர்களுடைய 2 நூல்கள், மணி ஜெயபிரகாஷ் அவர்களுடைய ஒரு கட்டுரை தொகுப்பு, அதே போல கவிஞர்கள் விஜயகுமார், சதீஷ்குமார் சீனிவாசன், யாழி அவர்களுடைய இந்த 3 தொகுப்புகள் உட்பட 6 நூல்களை இங்கு வெளியிடக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றிகளையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நாம் புத்தகங்களை பற்றி பேசுகிற மாதமாக இந்த டிசம்பர் ஜனவரி மாதங்கள் இருக்கின்றன. வருடத்தில் மீதி 10 மாதங்கள் பெரும்பாலும் சினிமாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், அல்லது நம்மோடு சம்பந்தம் இல்லாத எல்லா விஷயங்களை பற்றியும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் இதை பல தடவை யோசித்து பார்த்திருக்கிறேன். ஏன் பிப்ரவரி மாதம் புத்தகங்களை பற்றி யாரும் பேசுவதில்லை, ஏன் மார்ச் மாதம் பேசுவதில்லை, ஏப்ரல் மாதம் பேசுவதில்லை என்று. இத்தனைக்கும் புத்தக கண்காட்சிகள் வருடம் முழுக்க நடந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி பார்க்கிற போது இந்த செலிப்ரேஷன் என்பது சென்னை புத்தக கண்காட்சியை மட்டும் ஒட்டியே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு விதத்தில் இப்படி ஒரு செலிப்ரேஷன், ஒரு கொண்டாட்டம் இருப்பது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாக இருந்த போதிலும் கூட, ஆண்டு முழுக்க நமக்கு அறிவு தேவைப்படுகிறது, கல்வி தேவைப்படுகிறது, புத்தகங்கள் தேவைப்படுகின்றன, அதை பற்றிய உரையாடல்கள் தேவைப்படுகின்றன. ஆனால் மற்ற மாதங்களில் எல்லாம் புத்தகங்கள் நம் கண்ணை விட்டு மறைந்து விடுகின்றன. புத்தகங்களை பற்றிய பேச்சுக்கள் எங்கும் இடம்பெறுவதில்லை, இலக்கிய சர்ச்சைகள் எங்கும் இடம்பெறுவதில்லை. இது ஒரு மொழிக்கும் பண்பாட்டிற்கும் நல்லதல்ல என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று கேட்டால், ஒரு மொழி தொடர்ந்து பேசப்படுவதன் மூலமாகவும் விவாதிக்கப்படுவதன் மூலமாகவும் தான் அது தன்னைத்தானே வளர்த்துக் கொள்கிறது, மற்றவர்களையும் வளர்க்கிறது. மாறாக எங்களை போன்ற கொஞ்சம் பேர் எழுதுகிறவர்கள், இலக்கியத்தில் செயல்படுகிறவர்கள், சில கொஞ்சம் வாசகர்கள், இவர்கள் தான் புத்தகங்களை தொடர்ந்து பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களிலோ ஊடகங்களிலோ அதற்கு பிறகு புத்தகங்களை பற்றி எந்த பேச்சுமே இருக்காது. இது போன்ற நூல் வெளியீட்டு விழாக்கள் இருப்பதில்லை, விவாத அரங்குகள் புத்தகங்களை பற்றிய விவாதங்கள் இருப்பதில்லை. மாறாக நாம் இந்த டிசம்பர் ஜனவரி மாதங்களை மட்டும் மையமாக வைத்து நாம் நடத்துகிற இந்த செயல்பாடுகள் என்பது மாற்றப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்போதுதான் ஒரு அறிவு சார்ந்த பண்பாட்டை உருவாக்க முடியும். இப்ப மற்ற மாவட்டங்களில் கூட புத்தக கண்காட்சிகள் நடக்கின்றன. ஆனால் இப்ப கோவை, மதுரை போன்ற புத்தக கண்காட்சிகள் நடக்கிற போது மட்டும் சில புத்தக வெளியீடுகள் அது தொடர்பான விஷயங்கள் நடக்கின்றன என்றாலும் கூட அவை பெரிதாக எந்த கவனமும் பெறுவதில்லை. நாங்கள் கூட இப்பொழுது மதுரை புத்தக கண்காட்சியில் அப்படி சில நூல்களை வெளியிட்டோம். அப்படி பார்க்கிற போது இது ஒரு சீசனல் பிசினஸ் என்பது போன்று ஆகக்கூடாது. சில பொருள்கள் சில சீசன்ல தான் கவனம் பெறும். சென்னை புத்தக கண்காட்சி என்பது ஒரு அளவுகோலாக மாறக்கூடாது. இதை மாற்றுவது எழுத்தாளர்களுடைய கடமை, பதிப்பாளர்களுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். இன்னொன்று, புத்தக கண்காட்சிகளை நடத்துகிற போது நாம் சற்று மேலான சூழ்நிலையில் இது போன்ற கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் இப்பொழுது நிறைய சென்னை மாநகர நூலக ஆணைக்குழுவிலிருந்து சிறிய அளவில் பெரிய அளவில் நாங்கள் பல புதிய அரங்கங்களை உருவாக்கி இருக்கிறோம். வேடியப்பன் போன்ற நண்பர்கள் புத்தக வெளியீட்டு விழா நடத்துவதற்காக சிறிய அளவிலான சிறப்பான அரங்கங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். புத்தக கண்காட்சி இதையெல்லாம் விட சிறப்பான முறையில் அந்த அரங்குகள் அமைவது மிக மிக அவசியம். இங்கே இருக்கக்கூடிய இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் ஷீட், இதை நான் 20 வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். 20 வருடமாக இது துவைக்கப்படவும் இல்லை, மாற்றப்படவும் இல்லை, கழுவப்படவும் இல்லை. அப்புறம் இப்பவாவது கொஞ்சம் இன்னைக்கு கிளைமேட் கூலா இருக்கு. இதே இப்ப வெயிலா இருந்ததுன்னா சுண்ணாம்பு கலவை மாதிரி இருக்கு இந்த இடம். அப்ப என்னன்னா, இந்த உலகத்துல எவ்வளவோ மாறிடுச்சு, இந்த கொட்டகை மட்டும் ஏன் மாற மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. இந்த உலகம் எவ்வளவு மாற்றங்களை சந்தித்து விட்டது இந்த 20 வருடங்களில், நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு உணவு திருவிழா நடக்கிறது, அங்க என்னென்னவோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றாங்க. ஒரு சின்ன சின்ன லெவல்ல சிட்டி முழுக்க எவ்வளவோ ஃபெஸ்டிவல் நடக்குது. கண்ணை கவரக்கூடிய வகையில் எல்லோரையும் கம்ஃபர்டாக வைத்துக் கொள்ளக்கூடிய நிலையில், உதாரணமாக இங்கு ஒரு 2 ஏர் கூலர் வைக்கலாம். ஆனால் இவ்வளவு ஓசை எழுப்பக்கூடிய மின் விசிறிகள் நடுவே பேசுவது என்பது ஒரு பேச்சாளனுக்கு எவ்வளவு தொந்தரவான விஷயம் என்பதை விளக்க முடியாது. ஏனென்றால் பேச்சு என்பது அது ஒரு பெரிய ஆற்றலுக்காக நடைபெறுகிற ஒரு விஷயம். நம்ம என்னத்தையோ ஒண்ணு பேசுங்க, என்னத்தையோ ஒண்ணு கேளுங்க, நாங்கள் அதுக்கெல்லாம் எந்த பொறுப்பும் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று நினைப்பது என்பது நல்லதல்ல. அது வாசகர்களை அவமதிக்கிற விஷயமாக நான் பார்க்கிறேன். எனக்கு இது உள்ளே நுழைகிற போதே எனக்கு மிகவும் ஒரு கௌரவ குறைச்சலான ஒரு உணர்வு ஏற்படுகிறது. நாங்கள் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம், நாங்கள் தான் இந்த விழாவை நடத்துகிறோம், மக்கள் இங்கே இருப்பதால் நாங்கள் மக்கள் மத்தியில் இதை நடத்துகிறோம், அவ்வளவுதான். இந்த மேலே இருக்கக்கூடிய கூரையையும் இந்த சத்தத்தையும் இந்த அழுக்கையும் பார்க்கிற போது இலக்கியம் இதைவிட மேம்பட்ட ஒரு சூழலில் நிகழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் முடிந்தால் பப்பாசி அலுவலகத்துக்கு சென்று அடுத்த வருடம் இது போன்ற கொட்டகைகளை மாற்றுங்கள், நாங்கள் இதைவிட சிறப்பான இடத்தில் அமர்வதற்கு தகுதியானவர்கள் என்பதை எழுதி கொடுத்து விட்டு செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த 6 புத்தகங்கள் பல விதங்களிலும் இது மிக மிக முக்கியமான புத்தகங்கள். சங்கர்தாஸ் அவர்களுடைய இந்த 2 நூல்கள் வெப் சீரிஸ் பற்றியது.
பொதுவாக வெப் சீரிஸ் அல்லது சினிமா விமர்சனம் என்றால் பெரும்பாலும் சினிமா விமர்சனங்களை நான் படிப்பது கிடையாது. ஏனென்றால் நான் பார்த்த படத்தின் கதையை அவர்கள் திரும்ப எழுதுவார்கள், அல்லது அந்த படத்திலேயே இல்லாத விஷயங்களை எழுதுவார்கள். நான் நிறைய சினிமா விமர்சனங்களை படித்து விட்டு இந்த காட்சி இப்படி ஒண்ணு அந்த படத்திலேயே இல்லைன்னா நான் ரொம்ப குழம்பியிருக்கேன் வந்துட்டேன். ஒரு முறை நடிகர் ரோகிணி அவர்கள் சொன்னார்கள், அவர் நடித்த ஒரு படத்தை பற்றி ஒரு விமர்சன கட்டுரை உயிர்மெயில் வெளிவந்திருந்தது. எனக்கு போன் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு சீனை பத்தி எழுதியிருக்காங்க, அப்படி ஒரு சீன் அந்த படத்திலேயே இல்லை, அவர் வேற ஏதோ ஒரு படத்தை பத்தி இதோட சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி போன் பண்ணி சொன்னாங்க. தமிழில் சீரழிந்து போன விஷயங்களில் ஒன்று சினிமா விமர்சனமும். ஆனால் சில மிகச்சிறந்த விமர்சகர்கள் தமிழில் செயல்பட்டு வந்திருக்கிறார்கள். ராஜன் குரை போன்றவர்கள், அதே போல சிவகுணராஜன், இப்படி பல விமர்சகர்கள் முன்னோடிகளாக இங்கு செயல்பட்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது இந்த வெப் சீரிஸ் என்கிற ஒரு புதிய வடிவம் தமிழுக்கு அல்லது இந்தியாவிற்கு வருகிற போது நாம் அதை சினிமாவின் ஒரு வடிவமாக மட்டும் நாம் அதை பார்க்க முடியாது. சங்கரதாசனுடைய எல்லா கட்டுரைகளுமே ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மையமாக கொண்டிருக்கின்றன. இந்த வெப் சீரிஸ் எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது, ஒரு வலதுசாரி அரசியல் இருக்கிறது. அந்த வலதுசாரி அரசியலை பரப்புவதற்காகத்தான் பல வெப் சீரிஸ் இங்கு எடுக்கப்படுகின்றன. அது இந்தியா பாகிஸ்தான் போன்ற விஷயங்களாக இருக்கலாம், உள்நாட்டு சில பயங்கரவாதங்கள் அல்லது கருத்தியல் சார்ந்த சில விஷயங்கள். இதுல ரெண்டு விஷயம் நடந்தது. ஒன்று, அமைப்புகளை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய பல வெப் சீரிஸ் வந்துட்டு எடுக்கப்பட்டு அவை இப்பொழுது அவற்றை முடக்குவதற்கான பல முயற்சிகளும் நடப்பதை பார்க்கிறோம். சினிமாவில் இல்லாத ஒரு சுதந்திரம் வெப் சீரிஸ்ல இருந்தது. பல தொடர்கள் அதை பற்றியெல்லாம் கூட சங்கரதாஸ் எழுதியிருக்கிறார். அது ஒரு விஷயம். அதே சமயம் எப்படி வலதுசாரி அரசியல் இந்த வெப் சீரிஸ் கொடுக்கக்கூடிய சுதந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு இதற்காக பல நூறு கோடி ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய கண்ணுக்கு தெரியாத சக்திகளால் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டு அவை எப்படி மக்களிடம் நச்சு கருத்துக்களை பரப்புகின்றன, வலதுசாரி கருத்தியலை பரப்புகின்றன என்பதை திட்ட தெளிவாக ஒரு அரசியல் கூர்மையோடு இன்றைக்கு வெளியிடப்படுகிற இந்த இரண்டு புத்தகங்களுமே நமக்கு காட்டுகின்றன. அவை உயிர்மையில் தொடராக எழுதப்பட்ட காலத்தில் அவை தனித்தனியாக படிக்கப்பட்டன. ஆனால் இப்பொழுது அதை மொத்தமாக படிக்கிற போது அது உண்மையில் ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆவணமாக, அதாவது வெப் சீரிஸ் தொடர்பான அரசியல் ஆவணமாக அந்த தொகுப்புகள் இங்கே இருப்பதை நான் பார்க்கிறேன். அப்படி அப்படி பார்க்கிற போது இந்த இரண்டு புத்தகங்களை பற்றி பேசுவதற்காக இங்கே சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த அமர்வை தொடர்ந்து மணி ஜெயபிரகாஷ்வேல் நம்முடைய கல்வி பிரச்சினைகள், கல்விக் கொள்கைகள் தொடர்பான ஒரு நூலை எழுதியிருக்கிறார். சென்ற ஆண்டே வெளிவந்திருக்க வேண்டிய ஒரு நூல். அது பல்வேறு காரணங்களால் தாமதமாகி இப்பொழுது அந்த நூல் இந்த வருடம் வெளிவருகிறது. இந்த அமர்வை தொடர்ந்து அந்த புத்தகமும் அதை பற்றிய சிறப்புரைகளும் இடம்பெற இருக்கின்றன. அதை தொடர்ந்து தமிழின் மிக முக்கியமான மூன்று கவிஞர்களினுடைய கவிதை தொகுப்புகள் இந்த அரங்கில் வெளியிடப்பட இருக்கின்றன. சதீஷ்குமார் சீனிவாசன், விஜயகுமார், அதே போல யாழி, இவர்கள் மூவருமே இதற்கு முந்தைய தொகுப்புகளின் வழியே ஒரு மிகப்பெரிய கவனத்தை பெற்ற கவிஞர்கள். மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு புதிய மொழியும் ஒரு புதிய சொல்லாட்சியும் கொண்டு தமிழில் இதுவரை எழுதப்படாத பல அரிய பக்கங்களை அவருடைய கவிதைகள் வெளிப்படுத்துகின்றன. தமிழ் கவிதை இன்னொரு கட்டத்திற்கு நகர்ந்து செல்கிறது என்பதனுடைய சாட்சியங்களாக இந்த மூன்று கவிஞர்களுமே இருக்கிறார்கள். தமிழ் கவிதையில் நடந்திருக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி இங்கே குறிப்பிடுகிற போது ஒரு மிகப்பெரிய வியக்கத்தக்க ஒரு விஷயத்தை நான் கவனிக்கிறேன். புனைகதையில், தமிழ் சிறுகதையில், புனைகதையில் அப்படி பெரிய மாற்றங்கள் நடைபெறுவது கிடையாது. ஒரு 20 வருடம், 25 வருடங்களுக்கு ஒரு முறைதான் ஒரு புதிய பாணிகளோ புதிய பாடுபொருள்களோ தமிழில் புனைகதையில் இடம்பெறுவதை பார்க்கிறோம். ஆனால் ஒவ்வொரு பத்தாண்டிற்கும் தமிழில் நவீன கவிதையில் புதிய போக்குகள் தொடங்குவதை நான் பார்க்கிறேன். ஒரு அந்த அந்த ட்ரெண்ட் என்பது ஒரு 10 வருடத்தில் பழையதாகி வேறு விதமான கவிதைகள் வந்து இங்கு தமிழில் எழுதப்படுவதை நாம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது இவர்கள் எல்லாம் 2000த்திற்கு பிறகு பிறந்து வளர்ந்து எழுத வந்தவர்கள். அப்படி எழுத வருகிற போது இன்றைய காலகட்டத்தினுடைய இதுவரைக்கும் இதற்கு முந்தைய கவிஞர்கள் எழுதிடாத பல நுட்பமான வாழ்வியல் பிரச்சனைகளையும் சமூக நெருக்கடிகளையும் உளவியல் நெருக்கடிகளையும் இவர்களுடைய கவிதைகள் பிரதிபலிக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, உள்ளடக்கம் பாடுபொருள் என்பது மட்டுமல்லாமல் இன்னும் ஒருபடி மேலே சென்று அவை புதிய தொனியையும் புதிய வெளிப்பாட்டு முறையையும் கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். இவர்களுடைய கவிதைகளில் மிக முதன்மையாக நான் காண்பது என்பது அந்த கவிதைகள் மிகவும் எளிமையை நோக்கி சென்றிருக்கிறது. சிக்கலான படிமங்களோ அல்லது குழப்பமான சித்திரங்களோ எதுவும் இல்லாமல் மிக நேரடியாக பேசக்கூடிய கவிதைகளை இந்த மூன்று கவிஞர்களுமே எழுதியிருக்கிறார்கள். இப்போ உதாரணமாக விஜயகுமாருடைய கவிதைகளை எடுத்துக்கொண்டால் அம்மாவை பற்றிய, அதுவும் உடல்நலம் குன்றிய அம்மாவை பற்றிய அதை ஒரு நீள் கவிதை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நெஞ்சை உலுக்கக்கூடிய சித்திரத்தை விஜயகுமாரனுடைய அந்த கவிதை தொகுப்பு வெளிப்படுத்துகிறது.
ஏனென்று கேட்டால், அது உண்மையில் அம்மாவை பற்றி வழக்கமான நிறைய சித்திரங்கள் தமிழில் அதிகமாக எழுதப்பட்ட ஒரு கதாபாத்திரம் அம்மாதான். ஆனால் இது நாம் வழக்கமாக இதுவரைக்கும் அறிந்த ஒரு கதாபாத்திரம் அல்ல. எப்பொழுதும் நோய்மையோடு தொடர்புடைய ஒரு தாய்மை. இதை எதிர்கொள்வது மிக மிக சவாலான ஒன்று. இதை நாம் தாங்கிக் கொள்வது மிக கடினமான ஒன்று. இந்த நோய்மை கூடிய தாய்மைக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு, அந்த அம்மா ஒரு பெண்ணாக இருக்கிறாள், ஒரு சிறுமியாக இருக்கிறாள், ஒரு மூதாட்டியாக இருக்கிறாள். இப்படி பல்வேறு விதமான நிலைகளில் வாழக்கூடிய ஒரு அன்னையை பற்றிய ஒரு புத்தம் புதிய சித்திரத்தை அந்த கவிதைகள் வழங்குகின்றன. சதீஷ்குமார் சீனிவாசனுடைய கவிதைகளை எடுத்துக்கொண்டால் அவை இந்த வாழ்வினுடைய பதட்டங்கள், இந்த வாழ்வை பற்றிய நிச்சயமின்மைகள், இந்த வாழ்வினுடைய குளறுபடிகள், அல்லது இந்த வாழ்க்கை தனக்கு அளித்ததற்கு பதிலாக அதற்கான ஒரு பதில் மொழியை, ஒரு மறுமொழியை கசப்பும் தனிமையும் இருளும் கூடிய ஒரு மொழியில் அந்த கவிதைகள் தொடர்ந்து பிரதிபலிப்பதை நான் பார்க்கிறேன். அதற்குள்ளாக ஒரு தீவிரம் இருக்கிறது, ஒரு தீராத ஒரு கசப்பு இருக்கிறது. அந்த கசப்பு ஒரு தனி மனிதனுடைய கசப்பு அல்ல, மாறாக ஒரு சமூகத்தில் உதிரியாக வாழ நிர்பந்திக்கப்படுகிற ஒருவனுடைய கசப்பு. சமூகத்தின் நீரோட்டத்தில் ஒருவன் எவ்வளவுதான் தன்னை இணைத்துக் கொள்ள முயற்சித்தாலும் சமூகம் எங்கோ மனிதர்களை கத்தரித்து தனியாக தூக்கி எறிந்து கொண்டே இருக்கிறது. ஏன் தான் தொடர்ந்து எல்லா இடங்களிலும் துண்டிக்கப்படுகிறோம் என்பதை பற்றிய ஒரு தீராத கேள்வியை அந்த கவிதைகள் தொடர்ந்து முன்வைக்கின்றன. அந்த கவிதைகள் நம்மிடம் உரையாடுகிற மொழி என்பது கவித்துவத்தினுடைய பாசாங்கான மொழி அல்ல, மாறாக அது தவிப்பும் வாதையும், இன்னும் சொல்ல போனால் ஒரு மிகப்பெரிய அளவிற்கான ஒரு ஆழ்ந்த ஒரு புறவயமான கனவிலிருந்தும் தோன்றக்கூடிய ஒரு கவிதைகளாக அந்த கவிதைகள் இருப்பதை நான் பார்க்கிறேன். அப்படி பார்க்கிற அதே போல யாழியினுடைய கவிதைகள், அவர் ஒரு நவீன கவிதை மரபிலிருந்து உருவாகி வந்த ஒரு மிக முக்கியமான கவிஞர், மிக குறைவாக எழுதக்கூடியவர். 6 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் தன்னுடைய கவிதை தொகுப்பை இப்பொழுது வெளியிடுகிறார். மிகவும் செதுக்கி சித்திரம் போல் செதுக்கப்பட்ட சொற்களும் வடிவமும் அந்த கவிதைகளுக்குள்ளாக ஒரு ஆழமான ஒழுங்கும் இருப்பதை நான் பார்க்கிறேன். அவ்வளவு ஒழுங்காக வடிவமைக்கப்பட்ட கவிதை மொழி குடித்த ஒரு மிகப்பெரிய பிரக்ஞை கொண்ட மொழியில் அந்த கவிதைகள் அமைந்திருக்கின்றன. இந்த கவிஞர்களுடைய ஒவ்வொரு கவிதையை பற்றியும் அல்லது ஒவ்வொரு தொகுப்பை பற்றியும் நாம் விரிவாக பேசுவதற்கு இடம் இருக்கிறது. தமிழின் மிக முக்கியமான படைப்பாளிகள், கவிஞர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் இந்த தொகுப்புகளை எல்லாம் பேசுவதற்கு. நிச்சயமாக இந்த அரங்கு ஒரு இலக்கியம் குறித்த சில புதிய திறப்புகளை, சில புதிய உரையாடல்களை கொடுக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். அந்த வகையில் இந்த அரங்கை நடத்துவதிலும் இந்த நூல்களை வெளியிட்டதிலும் உயிர்மை பதிப்பகம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது, பெருமிதம் கொள்கிறது. இந்த நூல்களை வெளியிடும் நண்பர்கள் மூவருக்கும், நண்பர்கள் ஐவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.